நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது போல், அதனால் சரியாக கிடைக்கல. இப்போ இது உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சதுன்னா யாராவது கமெண்ட் கொடுத்தா நம்ம தொடர்ந்து. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சரி, சென்ற நம்ம எது வரைக்கும் நம்ம சிந்தித்தோம் அப்படின்னு சொன்னால், கருவிகள் மூலமாக உணரக்கூடிய தன்மை தான் உணரும் பான்மை என்று நம்ம பார்த்தோம். அந்த உணரும் பான்மை என்பதை அதனால தான் அவர் சொல்லியிருக்கார், அறிவிக்க அறியக்கூடியவர்கள் நாம் எல்லாம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ அடுத்தது எங்கள் இறைன்னு சொன்னாரு. இந்த எங்கள் இறை என்பது எதை குறிப்பதுன்னு கேட்டால், மணிவாசக பெருமான் பல இடங்கள்ல எங்கள் சிவபெருமான், எங்கள் பெருமான் அப்படின்னு பல இடங்கள்ல சொல்லியிருக்கார். அது எங்கள் என்பது எதை குறிக்கிறதுன்னு கேட்டால், அது ஒரு உரிமை தோன்ற சொல்கிறது. ஏன்னா இந்த உலகத்துல பல்வேறு சமய கோட்பாடுகளிடையே பல்வேறு கடவுளர்கள் இருப்பதாக நம்ம வந்து இன்றைக்கு அப்படித்தானே இருக்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பக்கத்து வீட்டில் என்ன கேட்குறாங்கன்னா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன நினைத்துக் கொள்வாங்கன்னு கேட்டால், முதல்ல கேள்வி கேட்பாங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நமக்கு நம்மை பொறுத்தவரையில் கோயில்னு சொன்னால் அது சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய முழுமுதற் பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் இருக்கக்கூடிய ஒரே இடம் சிவபெருமான் கோயில் தான். அப்படி இருக்கும் பொழுது எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா என்ன பொருளாகுதுன்னு கேட்டா, பல கடவுளர் இருப்பதாக பொருளாகிறது. அப்படி பல கடவுளர் இருப்பதாக நாம் பொருள் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் எங்கள் இறைன்னு சொன்னார். அப்ப எங்கள் இறைனா சைவ சித்தாந்தத்திலே நாங்கள் சொல்லக்கூடிய முழுமுதற் பொருளான சிவபெருமான், அதுதான் நம்ம எங்கள் இறைன்னு சொல்றது. இப்ப நம்ம வந்து பாருங்க, எல்லாத்துக்கும் இடம் கொடுத்து இருக்கிறோம் பாருங்க. ஒரு கோயில் அப்படின்னு சொன்னா திருக்கோயிலுக்குள்ள எல்லாரும் இருப்பாங்க. நம்முடைய திருக்கோயிலுக்குள்ள திருமால் இருப்பார். இப்போ அதுதான் நமக்கு அழகா நம்முடைய வாரியார் சுவாமிகள்கிட்ட போய் கேட்பாங்களாம், ஏன் நம்ம சிவன் கோயிலுக்குள்ள திருமால் இருக்கிறாரு, திருமால் கோயிலுக்குள்ள சிவன் இருக்க மாட்டாருன்னு சொல்லும்போது அதுக்கு வாரியார் அவருடைய தனி பாணியில அண்டாவுக்குள்ள குண்டா இருக்கும், குண்டாவுக்குள்ள அண்டா இருக்குமான்னு கேட்பார். அப்ப அதுதான் முழுமுதல் தன்மைக்குள்ளதான் அந்த சின்ன சின்ன தெய்வங்கள்லாம் இருக்கும் என்பதை நமக்கு போகிற போக்கில் அவர் நமக்கு வந்து புரியும்படி சொல்லிவிட்டு போவார். அதே போல நாமளும் எப்படி சொல்லலாம்னு சொன்னா, நம்ம தில்லையில் போனோம்னா கோவிந்தராஜ பெருமாள்னு இருப்பாங்க. நம்ம எல்லா கோயிலும் பார்த்தோம்னா நம்ம பெருமாள் கோயில் இருக்கும். அப்படின்னா நம்ம எதை புரிந்து கொள்ளணும்னு கேட்டா, பெருமாளை போய் வணங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம்னு சொன்னா, நம்ம வந்து வணங்கக்கூடாதுன்னு சொல்லலை. எந்த எந்த வகையில நம்ம வணங்கக்கூடாதுன்னு சொல்றோம்னு கேட்டா, தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தை தொடங்குவதற்கு முன்பாக உபமன்யு முனிவர் சொல்லுவார். உபமன்யு முனிவர் சொல்வதாகத்தான் பெரிய புராணம் அமைந்திருக்கும். அதுல அழகா ஒரு சொல்லுவார், யாதவன் துவரைக்கு இரையாகிய மாதவன் முடிமேல் அடி வைத்தவன் அப்படின்னு உபமன்யு முனிவரை வந்து சொல்லுவார். அப்போ உபமன்யு முனிவரிடம் திருவடி தீக்கை பெற்றவர் திருமால்.
அப்ப அந்த வகையில திருமால் அப்ப தீக்கை பெற்றவர்னு கேட்டா அவர் அடியார் தானே, அடியார் என்ற முறையில் அவரை வணங்கலாம். ஆனா நாம ஏன் அவரை வணங்கக்கூடாதுன்னு சொல்லுகிறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க திருமாலையே முழுமுதற் கடவுளாக எண்ணி வணங்காதீர்கள் என்பதுதான் நம்முடைய கருத்து. அது நல்லா புரிந்து கொள்ளணும். திருமாலை முழுமுதற் கடவுளாக எண்ணி வணங்காதீர்கள், ஏன்னா அது வந்து உண்மை அல்ல. சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள். ஏன்னா பல பேர் சொல்லுவாங்கல்ல, எல்லாம் ஒண்ணுதாங்க, அங்க நீங்க சிவன் சொல்றீங்க, அங்க வேற ஒரு பேர்ல சொல்றாங்க, அங்க வேற ஒரு பேர்ல சொல்றாங்க, எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் போகுது அப்படின்னு சொல்வதுல சைவத்துக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அது உண்மை இல்லை. உடன்பாடு இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா போங்க அப்படின்னு இல்லை, அது உண்மை அல்ல. சைவம் மட்டும்தான் அந்த உண்மையை நமக்கு தெளிவாக தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதை எல்லாரும் சைவ சமயத்தை சாருதல் என்பது அரிது. அதை நம்ம அழகா சிவஞான சித்தியார்ல சொல்லுவார்ல, அதாவது வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாருதல் சாரும் ஊழ் பெறல் அரிது அப்படின்னு அழகா சொல்லுவார். அப்படி இந்த சைவ சமயத்தை சாருதல் என்பது அரிதிலும் அரிது. ஏன்னா இங்கதான் உண்மை இருக்குது. அந்த உண்மையை சேருதல் என்பது அரிது. அதிலும் அந்த நூல்களை எல்லாம் சிந்திப்பது என்பது அரிதிலும் அரிது. அப்படி இருக்கும் பொழுது அங்க எங்கள் பெருமான்னு சொல்றாரு இல்லையா, அப்ப முழு முதல் பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை குறிப்பதற்காக அந்த எங்கள் என்ற அந்த ஒரு சொல், அந்த பவர்ஃபுல் ஒரு வார்த்தையை உமாபதியார் நமக்கு பயன்படுத்துகிறார்னு பார்க்கும்பொழுது எவ்வளவு கருத்து. ஏன்னா அந்த அந்த 7 சீருக்குள்ள எவ்வளவு செய்திகளை எல்லாம் நமக்கு அடக்கி சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு நம்ம முன்பே பார்த்தோம். அப்படி சொல்லுவதுதான் அந்த எங்கள் இறை என்பது. அந்த உபமன்யு முனிவர் அந்த அந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். அது தெரியுன்றதுனால நம்ம அதை போகிற போக்கில் சொல்லிவிட்டு போனோம். பெரிய புராண வகுப்புல நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். நீங்க சாத்திரம் சிந்திக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும் என்பதனால அப்படி அவர் அடியார் என்ற முறையில நம்ம அதை வணங்கலாம். வணங்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றது இல்லை. முழுமுதற் பொருள் சிவபெருமான் ஒருவரே, அதுல நீங்க மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. சிவபெருமான் போல ஒருத்தர் இருக்காருங்க அப்படின்னு யாரையும் சொல்றதுக்கு இல்லை. அதுதான் அந்த கருத்துக்கு தான் சிவபெருமானை தவிர வேற யாரையும் வணங்காதீங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, முழுமுதற் கடவுளாக சிவபெருமானை தவிர வேற யாரையும் வணங்காதீர்கள். மற்றவர்களை நீங்க வந்து வணக்கத்துக்குரியவர்கள் இருக்கிறாங்க, நம்மை விட மேலானவர்களை வணங்குகிறோம், வணங்கல, தவறு கிடையாது. அதுல நமக்கு முத்தி கொடுக்கக்கூடிய சிவபெருமான் முழுமுதற் கடவுள், முழுமுதற் கடவுள் சிவபெருமான் ஒருவரே என்பது நம்ம தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளணும். சரி, அதனாலதான் அந்த எங்கள் இறை அந்த உரிமை தோன்றவும் சொல்லியிருக்கிறார் நம்ம பார்த்தோம். அப்புறம் மேல் ஒருவன் இல்லாதான் அப்படின்னு சொன்னார். மேல் ஒருவன் இல்லாதான் அப்படின்னு சொன்னா தன்னை அறிவித்தற்கு தனக்கு மேலானவனாக ஒருவனை உடையன் அல்லன். சரி, இதை சொல், அவனுக்கு அறிவிப்பதற்கு யாராவது இருப்பாங்களா? உணரும் பான்மைன்னு உயிருக்கு சொன்னாரு, அப்ப அவனுக்கு அறிவிப்பதற்கு யாராவது இருக்காங்களா? இந்த மூவகை திருமேனிகள் கொண்டான்னு போன பாடல்ல பார்த்தோமே, அப்படி யாராவது அவனுக்கு மேல யாராவது இருக்காங்களான்னு கேட்டா யாருமே இல்லை. அதுதான் மேல் ஒருவன் இல்லாதான் எங்கள் இறைன்னு சொல்லி இந்த பதவுரையை நம்ம பார்த்து விட்டோம். இதற்கான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். பாருங்க, விளக்கம். முதல்ல இந்த பாடல்ல என்ன நமக்கு தெரிய வருதுன்னு கேட்டா, சிவபெருமான் தானே எல்லாவற்றையும் அறிதலும் உயிர்களுக்கு அறிவித்தலும் செய்வான்.
இது நம்ம அவன் எல்லாவற்றையும் அறிவான், தானே அறிவான். ஆனா நம்மை போன்ற ஆன்மாக்களுக்கு அறிவிக்க செய்வான். இது இந்த பாடல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இதுல இன்னும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா, பல் ஆர் உயிர்னு சொல்லும் பொழுது பல ஆர்னா நிறைந்தன்னு பார்த்தோம். அதுக்கு இன்னொரு பொருள் இருக்குது நம்ம பார்த்தோம் இல்லையா? அது என்னன்னு கேட்டா, ஆர் அப்படின்னு சொன்னா அருமை அல்லது சிறப்பு என்று ஒரு பொருள் இருக்கிறது. ஆர்னா சிறப்பு என்று ஒரு பொருள் இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, பல் ஆர் உயிர்னு பார்த்தா உயிர்களுக்கு சிறப்பு என்பது எது அப்படின்னு கேட்டா, இந்த உயிர்களுக்கு சிறப்பு சிவானந்தம் பெறுதல், சச்சிதானந்தமாம் நிலையை அடைதல், அந்த தன்மையை பெறுதல், பேரின்பம் அடைதல், பேரானந்தம் பெறுதல், இதுதான் அதுக்கு சிறப்பு. அப்போ உயிர்களுக்கு சிறப்பு ஆவது சிவானந்தத்தை பெற்று அனுபவித்தற்கு உரிமை உடைமை. சிவானந்தத்தை பெற்று அனுபவிப்பதற்கு உரிமை உயிர்களுக்குத்தான் உண்டு. அதனால பல்லார் உயிர் அப்படின்றார். ஏன்னா முப்பொருள் தான் இருக்குது, பதி, பசு, பாசம். இந்த பதி என்பது எப்படின்னா ஞானமயமானது, இன்பமயமானது, நிலைத்தது. அதுதான் சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடியது, சச்சிதானந்தமயமானது. அது இன்பம் தரும். ஆனா அதே தான் இன்பம் அனுபவிக்குமான்னு கேட்டால் அது இன்பத்தை எதுவும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுவே ஒரு இன்பப் பொருள். இந்த பசு என்பது அறிவுடையதுதான், ஆனா அறிவிக்க அறியும் அறிவுடையது. அதே போல சிவத்தை அறியவும் சிவத்தை அனுபவிக்கவும் உரிமையுடையது. இதுதான் அதனுடைய சிறப்பு. பல் ஆர் சிறப்புன்னு சொல்லும்போது என்ன பொருள்னா, சிவத்தை அறியவும் அனுபவிக்கவும் உரிமை உடையது இந்த பசுவாகிய ஆன்மா. அதனால பல் ஆர் உயிர், பலவாக சிறப்புடைய உயிர். அதுதான் அந்த உயிருக்கு சிறப்பு என்று நம்ம அந்த சிறப்பு என்று எடுத்துக்கொண்டா அவ்வாறும் நாம் பொருள் செய்யலாம். பதி பசு பார்த்தோம். பாசம் என்பது அறிவில்லாதது சடம், அதனால அது சடப்பொருள் அப்படின்றத அது அறிவிச்சாலும் அறியாது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அப்புறம் உணரும் பான்மை அப்படின்னு சொன்னா, அந்த பான்மைன்னு சொன்னா தன்மை என்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அல்லது இயல்பு. இதுதான் உயிரினுடைய இயல்பு, அதுதான் உயிரோட லட்சணம், இதுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ உணர்வதற்கு ஒருவனை உடையனாம் தன்மை. இப்போ உணரும் பான்மைன்னா என்ன பொருள்னா, நாமெல்லாம் உணர்வதற்கு ஒருவனை உடையனாம் தன்மை உடையவர்கள். இதுதான் நமக்கு லட்சணம், இதுதான் நமக்கு இயல்பு, இதுதான் நம்முடைய நேச்சர் என்பதை நாமளே தெரிந்து கொள்ள முடியாது. யாராவது ஒருத்தவங்க சொல்லணும். அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது நாம வந்து எப்படி இருக்கிறோம் பாருங்க. ஏன்னா நம்ம சிறப்பு பல் ஆர் உயிர் உணரும் பான்மைன்னு சொல்லும்போது அதுக்கு முன்பே பல் ஆர் உயிர்னு சொல்லும்போது ஆர்னா சிறப்புன்னு ஒரு பொருள் பார்த்தோம். நம்ம பதவுரையில பார்க்கும்போது நிறைந்த, பலவாக நிறைந்த, பலவாய் நிறைந்த உயிர்கள்னு பார்த்தோம். அந்த பலவாய் நிறைந்த உயிர்கள்னா என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஆன்மாக்கள் எண்ணிலி. நம்ம அடுத்த அதிகாரத்திலையும் பார்ப்போம். கேவல நிலையில எண்ணற்ற உயிர்கள் இருக்கின்றன, சகல நிலையில எண்ணற்ற உயிர்கள் இருக்கின்றன, சுத்த நிலை அடைந்த உயிர்கள் எண்ணற்றன. இப்ப சகல நிலையிலேயே ஒரு மலமுடைய விஞ்ஞானகலர், இரு மலங்களுடைய பிரளயாகலர், நம்மை போன்ற மூன்று மலங்களும் சகல மலங்களும் உடைய சகலர் என்றெல்லாம் இப்படியெல்லாம் பலவிதமான நிலையிலே இருக்குது இல்லையா இந்த ஆன்மாக்கள். அதுதான் பல் ஆர் உயிர், பலவாய் நிறைந்த உயிர்கள் என்பதற்கு பலவாய் நிறைந்த உயிர்கள்னா இப்படி நிறைந்திருக்கின்றன என்று அப்படி நம்ம பொருள் செய்யலாம் என்று சொல்லி, இப்ப அடுத்தது உணரும் பான்மைக்கு வரும்பொழுது உணர்வதற்கு ஒருவனை உடையனாம் தன்மை என்பதை நம்ம இப்ப பார்த்தோம். அந்த தன்மைனா அதுதான் என்னுடைய இயல்பு, நேச்சர் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் ஒருவன் பார்த்தோம் இல்லையா, அந்த ஒருவன் என்பது ஒருவனை, ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை தொகை. அந்த இரண்டாம் வேற்றுமை தொகை அங்க தொக்கி நிக்குது. அதை நம்ம பொருள் சொல்லும்போது மேல் ஒருவன் இல்லாதான் அதுக்கு நம்ம பதவுரை செய்யும் போது தன்னை அறிவித்தற்கு தனக்கு மேலானவனாக ஒருவனை உடையன் அல்லன் அப்படின்னு சொன்னோம். ஒருவனை உடையன் அல்லன்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஒருவனை, ஒருவன் பாட்டுல இருக்குது, ஒருவனை என்று அந்த ஐ உருவு சேர்த்து நம்ம பொருள் காணணும். அது இரண்டாம் வேற்றுமை உருவு தொக்கி வந்திருக்கிறது, மறைந்து வந்திருக்கிறது. பொருள் செய்யும் போது அதை நம்ம வந்து வைத்துக் கொள்ளணும். யாப்புக்காக ஒருவன் என்று அமைத்திருக்கிறார். அப்புறம் அது மேல் ஒருவன் சொன்னார் இல்லையா, அந்த மேல் ஒருவன் என்பதற்கு நம்ம என்ன இலக்கண குறிப்பு சொல்லணும்னு கேட்டா பண்பு தொகை அப்படின்னு அர்த்தம். மேலாகிய ஒருவன் அர்த்தம். மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி அப்படின்னு சொல்றாரு பாருங்க நமக்கு தேவாரத்துல. அப்ப மேலாகிய ஒருவன் தான் மேல் ஒருவன், அது பண்பு தொகை. அப்புறம் அதே போல நம்ம இலக்கண குறிப்புன்னு சொல்லும்போது பல் ஆறு உயிர்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆறு உயிர் என்பதற்கு இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வினைத்தொகைனா மூன்று காலமும் உணர்த்தக்கூடியது. அப்ப ஆறுனா நிறைந்தன்னு பார்த்தோம், அல்லது சிறப்புடைய உயிர்கள்னு பார்த்தோம். நிறைந்த உயிர்கள்னா ஏற்கனவே நிறைந்துதான் இருக்குது, இப்போது நிறைந்திருக்கும், நாளைக்கு நிறைந்திருக்கும். நிறைய உயிர்கள், எண்ணற்ற உயிர்கள் எப்பொழுதும் மூன்று காலத்தையும் உணர்த்தக்கூடியது. அதுதான் ஆறு உயிர் என்பது வினைத்தொகையை குறிக்கும் இலக்கண குறிப்பு. அப்ப மேல் ஒருவன் என்பது பண்புத்தொகை, ஆறு உயிர் என்பது வினைத்தொகை. அப்புறம் இல்லாதான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இல்லாதான் அப்படி ஒரு அந்த நெகட்டிவ் சொல்றாருல்ல, அந்த இன்மை, அந்த இன்மை உடைமைக்கு மறுதலையாக நம்ம பொருள் எடுத்துக்கொள்ளணும். மேல யாருமே இல்லை, மேலானவனாக ஒருவனை உடையன் அல்லன், யாருமே இல்லை அப்படின்னு நம்ம அதுக்கு பொருள் செஞ்சோம். இப்ப முதல் குறள்ல நம்ம என்ன பார்த்தோம், குறட்பாவில நிகரில் இறை அகர உயிர் போல் அப்படின்னு பார்த்தோம். அதுல நிகரில் இறைன்னு சொன்னதுனால அப்ப அவனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தனிப்பெரும் தலைவன் இறைவன் என்பதை நம்ம பார்த்தோம் இல்லையா. அந்த தன்மை தான் இவனுக்கு மேலாக யாருமே இல்லை அப்படின்றது அந்த முதல் குறளோடையும் நான் அந்த ஒரு சொல், நம்ம நிகரில் இறை, அதுக்கே நம்ம வந்து ஓமை ஒப்பு அப்படின்னு அதுக்கு விளக்கம்லாம் நம்ம அந்த குறட்பா சிந்திக்கும் பொழுது நம்ம பார்த்தோம் ரெண்டுத்துக்கும். அப்ப இறைவன் எப்படிப்பட்டவன்னு கேட்டா தானே அறிந்தும் அறிவித்தும் நிற்பதே சுதந்திர அறிவு. அப்படி சுதந்திர அறிவை உடையவன் இறைவன். இறைவன் எப்படிப்பட்டவன் கேட்டா சுதந்திர அறிவு உடையவன்.
சுதந்திர அறிவுனா என்னன்னு கேட்டா, பிறருடைய உதவி இல்லாமல் தானே அறிந்தும் பிறர்க்கு அறிவித்தும் நிற்பதே சுதந்திர அறிவு. இப்படி சுதந்திர அறிவு உடையவர்களுக்கு தலைவன் ஒருவன் வேண்டியதில்லை. அப்ப நம் ஆன்மாவினுடைய லட்சணம் எப்படிப்படுதுன்னு கேட்டா, பிறர் அறிவிக்க அறிவது நம்முடைய அறிவு. அதனால நம்முடைய அறிவு சுதந்திரமில்லாத அறிவு. இது நோட் பண்ணணும். நம்முடைய அறிவு சுதந்திரமில்லாத அறிவு, பரதந்திரமானது. இப்ப நாம எல்லாம் சுதந்திரம் அடைந்து விட்டோமா? இப்ப நாம சொல்றோம்ல, நாட்டுல சுதந்திரம் அடைந்து விட்டோம், 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். நம்முடைய அறிவுக்கு சுதந்திரம் இருக்குதான்னு கேட்டா, இந்த அறிவுக்கு சுதந்திரம் இல்லை. இந்த ஆன்ம அறிவு சுதந்திரம் இல்லாதது. அதை நம்ம அடிப்படையா புரிஞ்சுக்கணும். அதை நம்ம அடிப்படையா மனதிலே ஆழமாக நிறுத்திக் கொள்ளணும். அப்படி சுதந்திரம் இல்லாத அறிவுக்கு வேறொரு தலைவன் வேண்டும். அப்ப நமக்கு ஒரு தலைவன் இருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப பிறர் அறிவிக்க அறிவது சுதந்திரம் இல்லாத அறிவு. அந்த அறிவுடையவர்கள் தான் நாம். நாம் தாம் ஆன்மாக்கள், உயிர்கள். இப்ப இறைவன் சுதந்திர அறிவுடையவன், இந்த உயிர்கள் சுதந்திர அறிவு இல்லாதன. அப்ப சுதந்திர அறிவு உடையவனுக்கு தலைவன் தேவையில்லை. சுதந்திர அறிவு இல்லாத ஆன்மாக்களுக்கு தலைவன் தேவை. அவன் தானே அறிவன், நாம் அறிவிக்க அறிவும். அவன் நமக்கு அறிவிக்கிறான், நாம அறிந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். நம்ம அறிந்ததே மற்றவர்களுக்கு அப்படி தெரியுது, அப்படி இப்படி நம்ம யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் போல அப்படி 4 பேருக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதே போல இந்த ஆன்மா முக்குண வசமுடையது, இறைவன் நிர்குணமானவன். நாம் ஆன்மா சுதந்திர அறிவு இல்லை, இறைவன் சுதந்திர அறிவுடையவன். இந்த ஆன்மா முக்குண வசமுடையது, இறைவன் நிர்குணமுடையவன். இந்த ஆன்மா மும்மலமுடையது, இறைவன் நின்மலன். இப்படி இந்த ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்குதுன்னு பாருங்க. ஏன்னா ஆன்மாவும் அறிவுடைய பொருள், இறைவனும் அறிவுடைய பொருள்னு சொன்னா எவ்வளவு வேறுபாடு இருக்குன்னு பாருங்க. நமக்கு சுதந்திரம் இல்லை, முக்குணம் இருக்குது, மும்மலம் இருக்குது. இறைவனுக்கு சுதந்திரம் இருக்குது, நிர்குணனவன், குணமிலி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவன் மலம் இயல்பாகவே பாசங்களில் இருந்து நீங்கியவன், நின்மலன், நிமலன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படிப்பட்ட தனிமை உடையவன். அப்ப இறைவனை சொல்லும் போது ஆன்மாவுடைய லட்சணத்தையும் இதுல இருந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்கிறோம். இதுல என்ன சொல்றாரு? பல்லாரும் உணரும் பான்மை என மேல் ஒருவன் இல்லாதான் எங்கள் இறைனி பதிமுது நிலையில இறைவனை பத்தி சொல்லும் பொழுது இறைவன் அப்படி இருக்கிறான்னு சொன்னா நான் ஆன்மாவாகிய நம்முடைய லட்சணம் எப்படி இருக்குது அப்படின்றத நாம வந்து வருவித்து பொருள் காண வேண்டும் என்பதை நம்முடைய தன்மையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இதுல அப்புறம் நமக்கு உணரும் பான்மைன்னு சொல்லும் பொழுது நம்ம சொன்னோம், கருவிகள் மூலமாக நாம் உணர்கிறோம். அப்ப கண்ணால பார்க்கிறோம், காதால கேட்கிறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த கருவிகள் மூலமாக கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அது எந்த நிலையிலன்னு கேட்டா, இப்ப நாம் இந்த உடல் எடுத்திருக்கக்கூடிய சகல நிலையில், அது பெத்த நிலை. இப்ப நம்ம இன்னும் மலத்தோடே இருக்கக்கூடிய நிலைக்கு பேரு பெத்த நிலை. அது கேவல நிலை, சகல நிலை அப்படின்னு சொல்லி வைத்துக் கொள்ளலாம். கேவல நிலையில ஆணவ மலத்தோடு மட்டும் இருந்தோம். இப்ப நம்ம கருவிகள் மூலமாக அறியக்கூடிய நிலை சகல நிலை.
இப்ப இந்த கருவிகள் மூலமாக அறிகிறோம் அப்படின்னு சொன்னா கருவிகள் தான் நமக்கு அறிவிக்குதான்னு கேட்டா கருவிகள் சடம். இப்ப இந்த கருவிகள் மூலமாக அறிவிப்பது இறைவனே. அதுதான் நம்ம அங்க மறைப்பாற்றல், திரோதான சக்தின்னு நம்ம மேல அடுத்தடுத்த வகுப்புல நம்ம சிந்திப்போம், அடுத்தடுத்த நூல்கள்ல சிந்திப்போம். அப்ப முத்தி நிலையில அருளே நமக்கு அறிவிக்கும். அருள் மூலமாக நமக்கு இறைவன் அறிவிப்பான். அந்த உணரும் பான்மையில எப்படி நாம் உணர்கிறோம்னு கேட்டா, பெத்த நிலையில், அதாவது கேவல நிலையில நமக்கு ஒண்ணும் தெரியாது, ஆணவ மலத்துல இருள் இருட்டி கிடந்தோம். சகல நிலையில கருவிகள் மூலமாக அறிகிறோம். முத்தி நிலையில அருளே நமக்கு அறிவிக்கின்றது. அப்ப முத்தி நிலையில மட்டும்தான் இறைவன் அறிவிக்கிறானா? அருள் தான் இறைவன், இறைவனுடைய சக்தி, பின்னமிலான எங்கள் பிரான்லாம் நம்ம படிச்சிருக்கோமே. முத்தி நிலையில மட்டும்தான் இறைவன் அறிவிக்கிறான். சகல நிலையில கருவிகள் தானே அறிவிக்குது, கேவல நிலையில ஒண்ணும் இல்லாம தானே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அப்பொழுதும் இறைவன் நமக்கு உபகாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறான். இந்த கருவிகளை படைத்து கொடுத்தது இறைவனே. இந்த சகல நிலையில நமக்கு தனு கரண புவன போகங்களை படைத்து கொடுத்தவன் இறைவன் தான். அப்ப இந்த கருவிகள் மூலமாக நாம் பெறுகிறோம் இல்லையா அறிவு, இந்த அறிவும் இறைவன் தந்தது. அதை நம்ம மறந்துடக்கூடாது. எல்லாமே இறைவன் தந்தது. ஏன்னா நம்ம ஒன்று கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நான் ஒன்று பார்த்து நான் இதை வந்து சாதிச்சுட்டேன், நான் படிச்சுட்டேன், நான் ஒரு டிகிரி முடிச்சுட்டேன். இப்போ டிகிரி முடிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமா? அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படிலாம் இல்லை. முனைவர் பட்டமே நம்ம வந்து அப்படியே பெற்று விடுகிறோம். என்ன கேட்டால் காசு இருந்தால் ஈஸியாக பெற்று விடலாம். அப்போ நம்ம அதை சொல்லுவாங்கல்ல, ஏட்டு சுரக்க கறிக்கு உதவாருன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த டிகிரி படிச்சு நான் படிச்சுட்டு பின்னாடி போட்டுக்கிறது அதெல்லாம் இன்னும் பெரிய ஒரு செய்தியாக இல்லை. அதெல்லாம் வந்து சும்மா உலகியல்ல நாம் பெறக்கூடிய, அது என்ன சொல்லுவாங்க, அதான் பட்டறிவுன்னு சொல்லுவாங்க. உண்மையான மெய்ஞானத்தை பெற வேண்டும் நாம் அப்படின்னு சொன்னா முதல்ல அபரஞானம் பெறணும். அபரஞானத்தின் வாயிலாக பரஞானம் பெறணும். நமக்கு அபரஞானம் தான், இது நம்ம கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாடம் தான் அபரஞானம். இப்போ உலகத்துல வந்து நம்ம ஒரு டிகிரி படிக்கிறோம், 2 டிகிரி படிக்கிறோம், முனைவர் பட்டம் பெறுகிறோம், அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு செய்தியே இல்லை. இப்போ அது படிச்சுட்டா பெரியவங்க அப்படின்லாம் நமக்கு வந்து ஒருபோதும் நினைவே இல்லை அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். இப்ப இந்த எப்படி இருந்தாலும் இறைவன் தான் நமக்கு உணர்த்துகிறான். கருவிகள் மூலமாக நாம் உணர்ந்தாலும் அந்த கருவிகளை நமக்கு படைத்து கொடுத்தது இறைவன். முத்தி நிலையில சொல்லவே தேவையில்லை அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப கட்டு நிலையில் கருவிகள் மூலமாக இறைவன் நமக்கு உணர்த்துகிறான், முத்தி நிலையில் அருளே நமக்கு உணர்த்துகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப உயிர்களுக்கு தனுவாதிகளை படைத்து கொடுத்தவன் இறைவனே. தனு கரண புவன போகங்களை படைத்து கொடுத்தவன் இறைவன். ஆனா அவன் ஒரு பல திருமேனி கொள்கிறான் இல்லையா? பாருங்க, 25 மகேஸ்வர மூர்த்தங்கள்னு போன வகுப்புல பார்த்தோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய நாயன்மார்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் காட்சி தருகிறான். ஒரு நாயன்மாருக்கு ஒரு வடிவம் தான் கொள்கிறானா? ஞான சம்பந்தருக்கே தாளம் கொடுக்கும்போது ஒரு மாதிரி, தில்லை வரும்பொழுது அவருக்கு ஒரு கோலத்திலே கொடுக்கிறான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஓலை காட்டி ஆட்கொள்ளும் போது எப்படி வந்தாருன்னு தெரியும். சித்தவட மடத்துல திருவடி தீட்சை தரும்போது எப்படி வந்தாருன்னு தெரியும். ஒரே நாயன்மாருக்கு பல வடிவாக வந்து அருள் புரிகிறான், பல திருமேனிகள் கொள்கிறான். நம்ம வந்து மேனினா நம்மளுடைய மேனி கருமேனி, இறைவனுடைய மேனி திருமேனி. இப்ப நமக்கு கருமேனியை இறைவன் தனு மாயையிலிருந்து படைத்து கொடுக்கிறான்னு சொன்னோம். அப்ப அவனுக்கு யார் கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு யாரும் கொடுக்கல. அப்ப அவனே எடுத்துக்கொள்கிறான்னு சொன்னா அவனே எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த திருமேனி மாயையில் தோயாத திருமேனி. அதை என்ன சொல்லுவோம்? அருள் திருமேனி. அப்ப உயிர்களுக்கு தனுகரண புவன போகங்களை படைத்து தரக்கூடியவன் இறைவன் சிவபெருமான். ஆனா அவனுக்கு திருமேனியை படைத்து தர வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லாதவன். ஆனா ஏன்னா எங்கள் மேல இல்லைன்னு சொன்னார் இல்லையா, மேல் ஒருவன் இல்லாதான்னு சொன்னார் இல்லையா. அப்ப தானே படைத்தும் தானே அருளால் திருமேனி கொள்கிறான். அப்ப அவன் கொள்ளக்கூடிய திருமேனி எல்லாம் திருவருளால் தானே கொள்ளக்கூடிய திருமேனி. அது எதுக்காக கொள்கிறான்னா நம் பொருட்டு, ஆன்மாக்களுக்கு அருள் வழங்கும் பொருட்டு அவன் திருமேனி கொள்கிறான் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அதுதான் அந்த உணரும் பான்மையிலேயே நம்ம இந்த செய்திகள் எல்லாம் நாம் பெற வேண்டும் என்று சொல்லி, இப்ப இந்த ஆன்மா உணரும் பான்மைன்னு சொல்லும் போது சிவஞான போதத்துல மூன்றாம் நூற்பா உணர்த்த உணர்தலின், இந்த ஆன்மா அப்படிதான் இருக்கு, உணர்த்த உணர்தலின். சிவஞான போதத்திலே எட்டாம் நூற்பாவில ஒரு பாடல், அறிவிக்க அன்றி அறியா உளங்கள். நூற்பால எட்டாம் நூற்பாவில வரக்கூடிய அந்த வெண்பா அப்படி அறிவிக்க அன்றி அறியா உளங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுதான் உணரும் பான்மை. இப்ப மேல் ஒருவன் இல்லாதான் சொல்லும்போது தனக்கு அறிவிக்கவே தனக்கு மேலாக ஒரு முதல்வனை இல்லாதவன் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இது நம்ம இன்னும் மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றின்னு ஒரு தேவாரத்தை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். திருவாசகத்துல திருவம்மானையில சேர்ந்தறியா கையான்னு நமக்கு மணிவாசகர் சொல்றாரு இல்லையா, அதுதான் இது. மேலொருவன் இல்லாதான்னா சேர்ந்தறியா கையான்னு இப்ப சமீபத்தில் நம்ம திருவாசக வகுப்புல விளக்கம் சொல்லியிருந்தோம். நம்முடைய வகுப்புகளை தொடர்ந்து கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும் அதுக்கு நம்ம எவ்வகையில பொருள் செய்தோம்னு. சேர்ந்தறியா கையான்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான் இங்க மேல் ஒருவன் இல்லாதான் என்று இங்கு உமாபதிசிவம் அருள் இருக்கிறார் என்பதை நம்ம பொருத்தி பார்க்கணும். எப்பொழுதுமே தோத்திரமும் சாத்திரமும் நமக்கு இரண்டு கண்கள், ரெண்டு கண்களையும் நம்ம பொருத்தி பார்க்கணும். தோத்திரங்களுக்கு விளக்கம் வேணும்னு சொன்னா சாத்திர கண் கொண்டு பார்க்கணும், சாத்திரங்களுக்கு விளக்கம் வேணும்னு சொன்னா தோத்திர கண் கொண்டு பார்க்கணும். அது நம்ம எப்பொழுதும் அந்த தன்மையை எப்பொழுதும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். சரி, அதனாலதான் நமக்கு வந்து சைவத்தின் மேல் சைவ சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைன்னு சொன்னாங்க. அது மேல் ஒருவன் இல்லாதான்னு சொன்னதுனாலதான் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை, சிவபெருமானுக்கு மேல யாரும் இல்லை, சித்திக்கு மேல நூல் இல்லை, சிவத்துக்கு மேல தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. சிவபெருமானுக்கு மேல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நமக்கு தெரிந்த திருமந்திர பாடல், எல்லாருக்கும் தெரிந்த திருமந்திர பாடல், சிவனோட ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோட ஒப்பார் இங்கு யாவரும் இல்லைன்னு சொல்லுவார். நாம அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு திருமந்திர பாடல் நாம் அடிக்கடி சொல்லுவோம். அது என்னன்னா, பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி.
என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே என்று திருமூலர் அழகான ஒரு திருமந்திரத்தை அருளி இருப்பார். ரொம்ப அற்புதமான திருமந்திரம். பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. ஏன் பின்னாடி இருக்குதான் சடன்னா, யாராவது ஒருத்தவங்க வணங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த முடிக்கு முன்னாடி வருவான். எப்பொழுதுமே பின்னாடி தான் இருக்கும், முன்னாடி வரவே வராது. ஏன்னா அவன் யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவனுக்கு மேல யாருமே இல்லை. அதனால சொன்னாரு, என்னால் தொழப்படும் எம் இறை, திருமூலர் நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே. எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு திருமந்திரம், அற்புதமான ஒரு திருமந்திரம். அதுதான் இங்க சொன்னாரு, மேல் ஒருவன் இல்லாதான் அப்படின்னு உமாபதிசிவம் அழகாக அருள் இருக்கிறார் என்பது நம்ம அதெல்லாம் பொருத்தி பார்க்கணும். சரி, அப்ப இந்த பாடல்ல என்ன கருத்து சொல்லப்படுகிறதுன்னு கேட்டா, பலவாய் எங்கும் நிறைந்திருக்கும் உயிர்கள் தாமே உணர்வன அல்ல, உணர்த்த உணரும் தன்மை என. ஆனால் தனக்கு மேலே ஒருவன் இல்லாத தனித்தலைவனாகிய எங்கள் இறைவனோ தானே எல்லாவற்றையும் முற்ற உணரும் தன்மையன் ஆவன். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. பலவாய் எங்கும் நிறைந்திருக்கும் உயிர்கள் தாமே உணர்வன அல்ல முதல்ல, அப்புறம் உணர்த்த வரும் தன்மை என, அப்புறம் ஆனால் தனக்கு மேலே ஒருவன் இல்லாத தனித்தலைவனாகிய எங்கள் இறைவனோ, யாரு? சிவபெருமான். அவன் எப்படிப்பட்டவன் கேட்டா தானே எல்லாவற்றையும் முற்ற உணரும் தன்மையன். இதுதான் இந்த பாடலினுடைய திரண்ட கருத்து. அப்ப தானே அறிபவனுக்கு தலைவன் இல்லை, அதான் சுதந்திரம் உடைய, அவன் சுதந்திரம் உடையவன், அதனால அவனுக்கு தலைவன் தேவையில்லை. உணர்த்த உணர்பவனுக்கு தலைவன் தேவை, சுதந்திரம் இல்லாத நமக்கு தலைவன் தேவை. நம்ம எல்லாம் உணர்த்த உணர்கிறோம், அறிவிக்க அறிகிறோம், நமக்கு தலைவன் தேவை. ஆனா நம்ம ஒருத்தவனுக்கு உணர்த்தணும்னு சொன்னா உணர்த்தக்கூடியவர் தான் நமக்கு தலைவன். அப்ப நமக்கு கட்டு நிலையில மாயாகாரியங்கள் இல்லை, மாயாகாரியங்கள் மூலமாக நமக்கு உணர்த்துவது இறைவனே. முத்து நிலையில அருள் உணர்த்துகிறது, கட்டு நிலையிலும் இறைவன் தான் நமக்கு உணர்த்துகிறான் என்பதை நம்ம மனசுல வைத்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த துன்பம் வந்தாலுமே எல்லாம் இறைவன் தான் நமக்கு தருகிறான் அப்படின்ற தன்மை நமக்கு உணர்விலே வரும். இப்போ நமக்கு இல்லைன்னா, நமக்கு ஒரு துன்பம் வந்ததுன்னா இதன் மூலமா வந்துருச்சு, இப்போ கல்லுலேயே ஒரு இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கல் இடிச்சிருச்சு, அது இடிச்சிருச்சு அப்படின்னு போகும். இந்த தன்மையில போகும்போது ஏதோ நாம் செய்த வினை பயன் நமக்கு இப்போ இவ்வாறு வந்திருக்கிறது என்று நாம் வந்து புரிந்து கொள்ளலாம், ஒருவாறு உணரலாம். அதுதான் அந்த நூல்கள் சிந்தனைகள்லாம் நாம் சிந்திக்க வேண்டும் என்று நம்ம சொல்கிறோம். என்னன்னு தெரியல, இன்னைக்கு முதல் அந்த வீடியோவில் ஏதோ ஒரு நெட்வொர்க் இஷ்யூ வந்ததுனால திரும்ப திரும்ப சுற்றிட்டு இருக்கிறோம். இந்த செய்தியும் விடலைன்னு நினைக்கிறோம். இப்போ எப்பொழுதும் போல இந்த பாடலுக்கான உதாரண கலித்துறை, அந்த கலித்துறை பாடலை நம்ம படிப்போம். பல்ஆர் உயிர்த்தொகை பற்றி ஒருவன் தன் பான்மை கொண்டே நல்லார் அறிவர்கள் நாடறியானுக்கு நாடும் உரு இல்லாத வெம்முகழ் வெம்முகழ் இன்றி இருப்பவனே ஏதும் இல்லான் எல்லாமும் வல்லவன் மேலொரு தே இல்லை. அவனுக்கு மேல மேல தெய்வம் இல்லை, மேலொரு தே இல்லை எம் இறைக்கே என்று இந்த குரட்பாவோடு பொருத்தி அந்த கலித்துறை பாடல் அமைத்திருக்கிறாங்க. மறுபடியும் அந்த கலித்துறை பாடலை படிக்கிற பாருங்க. பல்லார் உயிர்த்தொகை பற்றி ஒருவன் தன் பான்மை கொண்டே நல்லார் அறிவர்கள் நாடறியானுக்கு நாடும் உரு இல்லாத வெம்முகழ் இன்றி இருப்பவனே ஏதும் இல்லான் எல்லாமும் வல்லவன் மேலொரு தே இல்லை எம் இறைக்கே என்று அந்த கலித்துறை சொல்கிறது. இப்படி இந்த போன பாடலிருந்து நம்ம எப்படி வந்தோம்னு கேட்டா, ஒவ்வொரு பாடலும் அப்படியே வினாவிடை போல வந்திருக்கிறது என்பதை நம்ம பார்த்தோம். இந்த அதிகாரம் முடியும் பொழுது அதை அப்படியே ஒரு சுருக்கமாக நம்ம பார்த்து விடலாம். இப்ப அறுவுருலாம் சொன்னானே, அவனுக்கு மேல யாராவது இருக்காங்களா, அதை யாராவது தராங்களான்னு கேட்டா யாரும் இல்லை, அவனே தான் திருமேனி கொடுக்குறான், அவனுக்கு மேல யாருமே இல்லை அப்படின்றது இந்த பாடல்ல சொல்லிட்டாங்க. அப்படி தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இன்றி உயிர்களுக்கு நலம் புரியும் இறைவன் எவ்விடத்து உள்ளான். சரி, எங்கெங்க இருக்கிறான் அவன் அப்படின்னு ஒரு ஐயம். எவ்விடத்து உள்ளான் என வினவிய மாணாக்கருக்கு விடை கூறுவதாக அமைந்தது அடுத்து வரும் குரட்பா, ஏழாவது குரட்பா. இந்த ஏழாவது குரட்பாவை நம்ம அடுத்த வகுப்பிலே சிந்திக்கலாம் என்று சொல்லி இந்த வகுப்புல ஒரு சில எப்போதும் போல ஒரு 4 வினாக்களை எழுப்புவோம். எப்போதும் போல அந்த முதல் வினா, இன்றைக்கு சிந்தித்த குரட்பாவை தலைப்புடன் எழுதுக. இரண்டாவது வினா, பொருள் தருக. எங்கள் இறை மற்றும் பல் ஆர் உயிர். எங்கள் இறை மற்றும் பல் ஆர் உயிர். அப்புறம் மூன்றாவது வினா, இலக்கண குறிப்பு தருக. ஒன்று ஆர் உயிர், இன்னொன்று மேல் ஒருவன். நான்காவது மற்றும் கடைசி வினா, மேல் ஒருவன் இல்லாதான் விளக்குக. மேல் ஒருவன் இல்லாதான் விளக்குக. இப்படி 4 வினாக்களை எழுப்பி இருக்கிறோம். இந்த 4 வினாக்களுக்கும் விடையளித்து இறையருளும் குருவருளும் பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு, 2 வீடியோவாக இருக்குது, கூடுமானவர்கள் இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரு வீடியோவாக நம்ம அனுப்புவதற்கு முயற்சி செய்வோம் என்று சொல்லி, நம்ம வழக்கம் போல நம்ம ஒளி என்ற ஒரு மாத இதழை மாதந்தோறும் இறையருளாலும் குருவருளாலும் வெளியிட்டு வருகிறோம். அந்த ஒளி இதழிலே அந்த திருவாசக சிந்தனை, அப்புறம் சாத்திர கருத்து கூட அதை வந்து சொல்லி இருக்கிறோம். அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் இருந்த சூழல் போய் இப்போ ஜனவரியிலிருந்து நம்ம 36 பக்கங்களாக அது வருவதால் நம்ம சாத்திர கருத்துக்களையும் நாம் சிந்திக்க இறையருளும் குருவருளும் கூட்டி வைக்கிறது என்று சொல்லி அதில் வார்த்தை புதிர் என்ற ஒரு பகுதி வருகிறது. அப்புறம் குழந்தைகளுக்காக அந்த ஔவையார் அருளிய கொன்றை வேந்தனை தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். இப்படி பல பகுதிகள் பல்வேறு அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அதில் கட்டுரைகள் தருகிறார்கள். அப்புறம் ஒரு நேர்காணல் என்ற ஒரு பகுதி வைத்து அதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சித்தாந்த அறிஞர்களோடு நம்ம வந்து நேர்காணல் பெறுவதாகவும் அதில் அமைத்திருக்கிறோம். இப்படி பல்வேறு தலைப்புகள் கொண்ட ஒரு சைவ இதழாக அது வெளிவருகிறது. அதற்கு நீங்கள் நல் ஆக்கமும் ஆதரவும் தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது ஆதரவுனா நீங்கள் இந்த இதழில் இணைவதோடு உங்களுக்கு தெரிந்த அன்பர்களையும் இணைக்க சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அளவில் இன்றைய வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். உமாபதியார் பொற்றால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகே திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவசிதம்பரம்.